Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் எண்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமென். கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் என்னைக்குமே தீமையானதை நமக்கு தரவே மாட்டாரு. ஜெபித்து கொண்டே இருங்க, ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு இருங்க. அவர் நன்மையானதை தரும்போது யாருமே தராததை அவர் தருவாரு. யாராலையும் கொடுக்க முடியாததை அவர் கொடுப்பாரு. நாம் நினைக்கிறது ஒன்னா இருக்கும், அவர் செய்யறது ஒன்னா இருக்கும். அவர் செய்யறது ஒரு பெரிய நன்மையா இருக்கும். சோ கர்த்தர் நன்மையானதை தருவார். இந்த வசனத்தை வைத்து நாம் இந்த நாளிலே ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்த்த கண்கள் வெட்கப்பட்டு போனதில்லை ஆண்டவரே. கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று இந்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி இயேசு சுவாமி. இந்த நாளிலே இயேசப்பா ஆண்டவரே, ஏதேதோ தீமையான காரியங்கள் எங்களை சுற்றிலும் நடந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரே ஏசப்பா, நீர் நன்மையானதை மட்டுமே செய்வீர் இயேசு சுவாமி. ஒரு ஒரு குடும்பத்துல நன்மையானதை செய்யுங்க, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கு நன்மையானதை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே இயேசு சுவாமி, ஒவ்வொரு முதியோர்களுக்கு நன்மையானதை நீ தருவீர் ஆண்டவரே. எல்லா ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவரே, எல்லா மிஷினரிகளுக்கும் ஆண்டவரே, நீர் நன்மையானதை தருவீரப்பா. இந்த ஆண்டவரே காலை நேரத்தில் உங்களுடைய கரங்களில் எல்லாவற்றையும் கொடுக்கிறோம். பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். சுகபல ஜீவனை தருவீராக, அற்புதங்களை செய்வீராக, அடையாளங்களை செய்வீராக. உங்களுடைய வல்லமையை நாங்க பார்க்க எங்களுக்கு உதவி செய்வீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே இயேசு சுவாமி, ஒரு ஒரு காரியத்தையும் ஆண்டவரே வெளிநாட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, விசாக்காக, பிஆருக்காக வெயிட் பண்ணுறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்மையானதை தருவீரப்பா இயேசு சுவாமி. நீர் நன்மையானதை தருவீர் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக, கடன் பிரச்சனையில இருக்கிறவர்களுக்காக, குழப்பத்துல இருக்கிறவர்களுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே, இந்த வெறுப்போடு இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா நீர் நன்மையானது தருவீர் என்ற ஒரு நிச்சயத்தோடு விசுவாசத்தோடு வாழ உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருங்க. உங்களுடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய நன்மையான காரியங்களை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இரவு வரும்போது சமாதானத்தோடு எங்க படுக்கைக்கு கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நன்மையானதை தருவார், மறந்துடாதீங்க. ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. அவர் நன்மையானது தர வரைக்கும் காத்திருங்க. God bless you all. Thank you so much. Goodbye.